Devotee Nation நேயர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா 25 நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய sukra peyarchi அக்டோபர் 12ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா 1 minus, 2 minus, 3 minus, 4 minus. First minus அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே 2 மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது. 4 மைனஸ் ஆகிடும். இந்த 4 மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் 12ஆம் தேதி முதல் நவம்பர் 6ஆம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் 12 முதல் நவம்பர் 6 வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில செவ்வாய் இருக்காரு. விரையாதிபதி 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போறாரு. 5ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் பெருசா பிரச்சனை கிடையாது. உங்களுடைய வியாபாரத்துல பெரிய முன்னேற்றம் ஏற்படுத்தி இருப்பாரு. வருமானத்திற்குண்டான வாய்ப்பும் தன யோகத்தையும் தன லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. எதிர்பாலினத்தவர்களால் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தி நிறுத்தக்கூடிய யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. வியாபாரிகளுக்கு வளர்ச்சியை கொடுத்திருப்பாரு. ஆனால் இப்போ 6ஆம் இடத்துக்கு போறாரு. அதாவது உங்க ராசிக்கு 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு போறதுனால, ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அபவாத பெயர்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம் பெரியவங்கள்லாம். அபவாத பெயர்னு செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டு சுமக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இப்போ அந்த அபவாத பெயர் உங்களுக்கு எதிராக இருக்காது, உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது உங்கள் பேரில் இருந்த கெட்ட பெயரை போக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் செயல்படக்கூடிய வகையில் இருக்காரு. ஏன்னா குரு பார்வையில் சுக்கிரன் இருக்கார். ஆனால் அதே சுக்கிரன் குருவை பார்க்கறதுனால சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க. சமசப்தமம்னா 7க்கு 7. இவர் 7ஆம் இடத்துலேருந்து அவர் 7ஆம் இடத்தை பார்க்குறார், அவர் 7ஆம் இடத்துலேருந்து இவர் 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் பார்வைங்கிறது வந்து டைரக்ட் 180 டிகிரிஸ். அதனால் குருவின் பார்வை பலத்தினால் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் வந்து பேங்க்கில் லோன் வாங்கி இஎம்ஐ கட்டலை, இந்த சிபில் ஸ்கோரில் பிரச்சனை ஆச்சுன்னா இப்போ நீங்கள் முயற்சி எடுத்து அந்த சிபில் ஸ்கோரை நேர்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா வியாதிக்கு உண்டான தீர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கேயாவது ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி எடுத்து உங்களுடைய முயற்சியில் தடை ஏற்பட்டதுன்னா அந்த முயற்சியில் உங்களுக்கு எதுக்கு காரணம் என்னென்னா ஹெல்த் ரீசன்ஸ் காரணம் காட்டி நிறுத்தியிருப்பீங்க. அந்த ஹெல்த் ரீசன்ஸை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக மீண்டும் கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் வருது. இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் 12லேருந்து நவம்பர் 6 வரைக்கும் 5ஆம் வீட்டு அதிபதி 6ல் போய் மறையிறாருன்னு கவலைப்படாதீங்க. 5ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம். ஸோ உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு சற்று குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஒரு 25 நாட்கள் அக்டோபர் 12லேருந்து நவம்பர் 6ங்கிறது வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான முதலீடுகளை செய்யக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய எதிர்பாலின நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய பதவியை நிலைநிறுத்தி கொள்வதற்கும் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தி கொள்வதற்கும் உண்டான உபாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுடைய முதலீடுகளால் உங்களுக்கு லாபம் இல்லாமல் இருந்ததுன்னா இப்பொழுது அந்த முதலீடுகளின் மூலமாக வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செலவை குறைச்சி வருமானத்தை கூட்டக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது ராஜராஜேஸ்வரி வழிபாடு செய்ய வேண்டும். ராஜராஜேஸ்வரியை வழிபடுவதன் மூலமாக லலிதா சகஸ்ரநாம பாராயணம், லலிதா திரிசதி ஆகிய இரு மந்திரங்களில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லிட்டு வரலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று சொல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமையில் காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார குளிகை நேரம் வரும். அந்த சமயத்தில் சொல்லுங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கிறதுக்குண்டான உபாயத்தை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் 11, 12லாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் 12 விஜயதசமி அன்று இந்த sukra peyarchi ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் 12 ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த 25 நாட்கள் அக்டோபர் 12 முதல் நவம்பர் 6 வரை இந்த 25 நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்களுடைய குடும்பத்தில் 300 வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள்.
அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.